படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களான தராகி சிவராம் மற்றும் செல்வராசா ரஜிவர்மன் ஆகியோரின் நினைவேந்தல் நிகழ்வு வடமராட்சி ஊடக இல்லத்தில் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர்களான தராகி சிவராமின் இருபதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வும் செல்வராசா ரஜிவர்மனின் பதினெட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வும் யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று திங்கட்கிழமை அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர் தராகி சிவராம் கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் தேதி கொழும்பு பம்பலப்பட்டி போலீஸ் நிலையத்திற்கு அருகில் வைத்து இனம் தெரியாதவர்களால் வெள்ளை வானில் கடத்தப்பட்டு பின்னர் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட நிலையில் இலங்கை நாடாளுமன்றத்துக்கு அருகில் அவரது சடலம் மீட்கப்பட்டிருந்தது. ஊடகவியலாளரான செல்வராஜா ரஜிவர்மன் உதயன் பத்திரிகையின் அலுவலக செய்தியாளராக கடமையாற்றி வந்த வேளை கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி காலை பத்து முப்பது மணியளவில் யாழ் ஸ்டான்லி வீதியில் வைத்து மோட்டார் சைக்கிளில் வந்து இனம் தெரியாத நபர்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். யாழ் வடமராட்சி ஊடக இல்ல செயலாளர் ரா மயூரதன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வு இவ்வாறு படுகொலை செய்யப்பட்ட தராகி சிவராம் மற்றும் செல்வராசா ரஜிவர்மன் ஆகியோரின் திருவுருவப் படங்களுக்கு வடமராட்சி ஊடக இல்ல தலைவர் கு மகாலிங்கம் மாலை அணிவித்தார். தொடர்ந்து ஈகை சுடர்கள் ஏற்றப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தை சேர்ந்த ஊடகவியலாளர்கள் மற்றும் தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்கள் பங்கேற்றிருந்தனர்.
இப்போ இலங்கை தீவிலே பல தசாப்தங்களாக ஊடகவியலாளர்கள் மீது, ஊடகத்துறை மீது பல்வேறு நெருக்கடிகள் தொடரப்பட்டு வருகின்ற நிலைமையிலே ஆட்சிகள் மாறினாலும் இதுவரை அதற்கான குற்றவாளிகள் எவருமே கண்டறியப்படாத ஒரு நிலைமை நீடிக்கின்றது. இப்போ இவ்வாறான நிலைமைதான் ஊடகத்துறை மீது தொடர்ச்சியாக அச்சுறுத்தல் நிலைமை நீடிப்பதற்கான காரணமாக இருக்கின்றது. எந்த ஒரு விடயத்திலும் காரணமானவர்கள் பொறுப்புக்கூறல் பொறிமுறையினூடாக முன்னிறுத்தப்படுகின்ற போது எதிர்காலத்தில் அவ்வாறான குற்றங்கள் நிகழாமல் தடுக்க முடியும். அதுதான் தமிழர்களுடைய ஒரே ஒரு கோரிக்கையாகவும் இருக்கின்றது. யாரையுமே தண்டிக்க வேண்டும் என்பதற்காகவோ இல்லை ஒரு தரப்பினர் மீதோ இனத்தினர் மீதோ எந்த விதமான பகமை காரணமாகவோ அந்த கோரிக்கை அல்லாமல் மீண்டும் ஒரு தடவை தமிழர்களுக்கு எதிராக இலங்கை தீவிலே இப்படியான அநீதி இழைக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் சட்டத்தின் முன்னாலே அதற்கு காரணமானவர்கள் நிறுத்தப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை என்பது மீள ஒரு தடவை அது நிகழக்கூடாது என்கின்ற அக்கறையின் பாற்பட்டு தான் தமிழர்களுடைய அந்த கோரிக்கை முன்வைக்கப்படுகின்றது. அப்போ அந்த வகையில் தான் ஊடகவியலாளர்களாக, ஊடக தரப்பினராக இன்று ஆட்சி பீடமேறி இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி, அவர்களுடைய முன்னைய தோற்றுவாயாக இருக்கின்ற ஜேவிபி என்கின்ற மக்கள் விடுதலை முன்னணி, அவர்கள் இலங்கை தீவிலே அவர்கள் ஒரு கிளர்ச்சி போராட்டத்தில் ஈடுபட்ட போது பல ஆயிரக்கணக்கானவர்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். பட்டலந்த வதை முகாம் என்கின்ற விடயம் இன்று சர்வதேச ரீதியாக ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஆகவே அந்த பட்டலந்த சர்வதே அந்த விவகாரத்துக்கு சர்வதேச விசாரணையை கோருகின்ற தரப்பினராக இருக்கின்ற இந்த ஆட்சியாளர்கள் தமிழர்களுக்கு உள்ளக பொறிமுறை ஊடாகத்தான் தீர்வை வலியுறுத்துகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. அந்த அனுபவத்தின் அடிப்படையில் நீங்கள் பட்டலந்த விவகாரத்துக்கு, அந்த படுகொலை சம்பவத்துக்கு சர்வதேச விசாரணையை வலியுறுத்துகின்ற அந்த அடிப்படையிலே, உயிர்த்த ஞாயிறு படுகொலைக்கு சர்வதேச விசாரணையை கோருகின்ற அடிப்படையிலே, தமிழ் மக்களுடைய இந்த படுகொலைகளுக்கும் சர்வதேச விசாரணை மூலம்தான் ஒரு நீதியான தீர்வு கிடைக்க முடியும் என்ற ஒரு ஆணித்தரமான நம்பிக்கையை யாழ் வடமராட்சி ஊடக இல்லம் கொண்டிருக்கின்றது. இப்போ அந்த வகையில் தான் இலங்கை தீவிலே கொல்லப்பட்ட தமிழர்கள் என்றல்ல, இன்று பிரதீத் எக்னெலிகொட உள்ளிட்ட பல்வேறு சகோதர ச ஊடக செயற்பாட்டாளர்களும் கடத்தப்பட்டிருக்கின்றார்கள், காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இலங்கையிலே படுகொலை செய்யப்பட்ட அத்தனை ஊடகவியலாளர்களுக்கும் சர்வதேச விசாரணை மூலமாக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தினுடைய இன்றைய கோரிக்கையாக இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய அந்த ஊடக அறிக்கையிலே இலங்கையிலே இடம்பெற்ற சகல ஊடகவியலாளர் படுகொலை சம்பவங்கள் தொடர்பிலும் சர்வதேச விசாரணை ஒன்று நடத்தப்படுவதன் மூலம் நீதியை நிலைநாட்ட புதிய அரசாங்கம் முன்வர வேண்டும் என யாழ் வடமராட்சி ஊடக இல்லம் வலியுறுத்தி நிற்கின்றது. இலங்கையின் மிக முக்கிய ஊடகவியலாளர்களில் ஒருவராக சர்வதேச அளவில் புகழ்பெற்று விளங்கிய மாமனிதர் தராகி சிவராம் அவர்களின் படுகொலை அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு இருபது ஆண்டுகளின் கடந்தும் இன்று வரை உரிய விசாரணைகள் எவையுமே இன்றி ஆட்சிகள் மாறினாலும் தொடர்புடைய குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படாமலும் அதற்கான நீதி பொறிமுறை உருவாக்கப்படாமலும் திட்டமிட்டு தவிர்க்கப்பட்டு வருகின்றமை இலங்கையின் உள்ளக பொறிமுறைக்குட்பட்டதான பாதுகாப்பு மற்றும் நீதித்துறை மீதான ஐயப்பாட்டினை வலுப்படுத்துவதாகவே அமைந்துள்ளது. யுத்தம் இடம்பெற்று யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் துப்பாக்கி முனையில் இடம்பெற்ற படுகொலைகள், கடத்தல்கள், காணாமல் போதல்கள், கைதுகள் உள்ளிட்ட செயற்பாடுகள் மூலம் தமிழ் ஊடகத்துறையை அச்சுறுத்தி அடக்குவதற்கு மேற்கொள்ளப்பட்டு வந்த முனைப்புகள் தற்போதும் புதிய புதிய வடிவங்களில் தொடர்ந்தே வருகின்றன. தமிழ் மக்களின் உரிமை குரலாக ஓங்கி ஒலித்து வரும் ஊடகத்துறையை நசுக்குவதன் ஊடாக தமிழர்களின் குரல் வலையை மௌனிக்கச் செய்யும் நோக்கிலேயே இவை தொடர்கின்றன. இவ்வாறான செயற்பாடுகளின் பின்னணியில் இலங்கை அரச படைகள் மற்றும் அவர்களோடு சேர்ந்து இயங்கிய துணை ஆயுத குழுவினருமே இருந்து இருந்துள்ளனர், இருந்து வருகின்றனர் என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். அவ்வாறு இருந்தும் நிமலராயன் முதல் சிவராம் உள்ளிட்ட பல ஊடகவியலாளர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டும் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமையுடன் தொடர்புடைய குற்றவாளிகளான மேற்குறித்த எவர் ஒருவருமே நீதி பொறிமுறை ஊடாக கண்டுபிடிக்கப்படாத நிலையே தற்போது வரை தொடர்கின்றது. ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக விளங்கும் ஊடகத்துறை மீதான இவ்வாறான அச்சுறுத்தல் நிலையானது இலங்கை நிலவும் ஊடக சுதந்திரம், கருத்து சுதந்திரம் என்பவற்றின் மீதான கொடூர அடக்குமுறையின் வெளிப்பாடாகும். கொலை கலாச்சாரத்தின் பின்னணியில் ஊடகத்துறை மீதான இவ்வாறான தலையீடுகள் தொடர்வதனை உடனடியாக தடுத்து நிறுத்துவதுடன் இலங்கையில் ஊடக சுதந்திரத்தை உறுதி செய்யும் வகையில் இதுவரை காலம் இடம்பெற்ற ஊடகவியலாளர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளுக்கு சர்வதேச விசாரணை மூலம் நீதியை நிலைநாட்ட புதிய அரசாங்கம் உடனடியாக முன்வர வேண்டும் என படுகொலை செய்யப்பட்ட மாமனிதர் தராகி சிவராம் மற்றும் செல்வதா செல்வராசா ரஜிவர்மன் ஆகியோரது நினைவு நாளில் யாழ் வடமராட்சி ஊடக இல்லம் வலியுறுத்தி நிற்கின்றது. அதே நேரத்தில் இன்று வடகிழக்கு தமிழ் ஊடகவியலாளர்கள் தங்களுக்கான ஊடக கற்கை நெறிகளை முன்னெடுத்து மேற்கொண்டு தங்களுடைய ஊடகத்திறனை விருத்தி செய்வதற்கான ஒரு களம் என்பது மிக மட்டுப்படுத்தப்பட்டதாகத்தான் இருக்கின்றது. இன்று வடக்கு கிழக்கை மையப்படுத்தியதாக பல்கலைக்கழக செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டாலும் அந்த பல்கலைக்கழகத்திலே ஊடக செயல்பாடுகள் தொடர்ந்த வண்ணம் இருந்தாலும் அது ஊடகத்துறையை, தமிழ் ஊடகத்துறையை மேலும் வலுப்படுத்தி அவர்களுடைய ஆற்றல்களை திறன்களை மேம்படுத்தி ஒரு சர்வதேச தரநிலையிலே அந்த ஊடக திறனை வெளிப்படுத்துவதற்கு எந்தவித விடயங்களுமே இங்கே முன்னெடுப்பது பற்றாக்குறையாக இருக்கின்றது. யாழ் பல்கலைக்கழகத்திலே ஊடகத்துறை என்பது இருந்தாலும் அது ஒரு வரையறுக்கப்பட்ட செயல்பாட்டோடு மட்டுப்படுத்தப்பட்டிருப்பது மிக வேதனையுடன் நாங்கள் அவதானித்து வருகின்றோம். இந்த இடத்தில்தான் அண்ணன் தராகி சிவராம் அவர்களுடைய நினைவு நாளிலே இந்த விடயத்தை யாழ் வடமராட்சி ஊடக இல்லம் ஒரு முன்வைக்க கடமைப்பட்டிருக்கின்றது. சமாதான காலப்பகுதியிலே தராகி சிவராம் அவர்கள் அவர்களினால் அடிக்கல் நாட்டப்பட்டு கிளிநொச்சி அறிவியல் நகரிலே ஊடக கல்லூரிக்காக அங்கே ஒரு கட்டடம் ஒன்று அமைக்கப்படுவதற்கு அங்கே அடிக்கல் நாட்டப்பட்டது. தராகி சிவராம் அவர்கள்தான் அந்த ஊடக கல்லூரிக்கான அடிக்கல்லை நாட்டி வைத்திருந்தார். அது நாட்டி வைக்கப்பட்டு அது தொடர்ச்சியாக அந்த கட்டடம் உருவாக்கப்பட்டு செயல்பட முடியாத நிலைமை யுத்தத்தினுடைய பின்னணியிலே அது மாறியிருந்தது. தமிழ் ஊடக கல்லூரியாக விடுதலை புலிகள் அமைப்பால் தொடங்கப்பட்டு அங்கே ஊடகவியலாளர்களுக்கான ஊடக கற்கநெறி பயிற்சிகள் வழங்கப்பட்டிருந்ததெல்லாம் இன்று வரை அது ஒரு செய்தியாகவே கடந்து செல்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. அவை இன்றைய நாளிலே தராகி சிவராம் அவர்களுக்கு நினைவேந்துகின்ற இன்றைய நாளிலே ஊடகவியலாளர்களாக, சமூக செயற்பாட்டாளர்களாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக, அரசியல் செயல்பாட்டாளர்களாக இன்று பலரும் தராகி சிவராம் உள்ளிட்டவர்களுடைய நினைவேந்தலை பல்வேறு தளங்களிலே முன்னெடுத்து வருகின்றார்கள். அவ்வாறு முன்னெடுத்து வருகின்ற எங்களுடைய அரசியல் தரப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாங்கள் ஒரு வினயமாக இந்த கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றோம். இன்றும் கிளிநொச்சி மாவட்டத்திலே அந்த ஊடக கல்லூரிக்கென ஒதுக்கப்பட்ட அந்த நிலம் இன்றும் இருக்கின்றது. அந்த நிலம் இராணுவத்தினருடைய கைகளிலே இப்போது ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மையிலே கிளிநொச்சிக்கு வருகை தந்த ஜனாதிபதி அவர்கள் பொதுமக்களுடைய காணிகள் அனைத்துமே இராணுவத்தினர் வசம் இருந்தாலும் அது மீள கையளிக்கப்படும் என்ற ஒரு விடயத்தை ஆணித்தரமாக கூறி சென்றிருக்கின்றார்.
ஆகவே அந்த ஜனாது அவ்வாறு கூறிய ஜனாதிபதியிடம் நாங்கள் வினயமாக ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றோம். ஊடக தரப்பினராக தமிழ் ஊடக கல்லூரிக்கென்று ஒதுக்கப்பட்ட நிலம் இன்று இராணுவத்தினரால் அபகரிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று ஊடகவியலாளர்கள் தங்களுக்கான ஒரு ஊடக கற்கையை முன்னெடுப்பதற்கு பிரத்யேகமான எந்த வளங்களும் இல்லாமல் ஒரு பரிதவிக்கின்ற நிலைமை தொடர்கின்றது. ஆகவே அந்த பரிதவிப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையிலே இராணுவத்தினருடைய வசம் இருக்கின்ற அந்த கிளிநொச்சி அறிவியல் நகரிலே இருக்கின்ற அந்த ஊடக கல்லூரிக்கான நிலத்தை உடனடியாக விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுத்து அவ்வாறு விடுவிக்கப்படுகின்ற அந்த கா காணியை யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய ஊடகத்துறையிடம் கையளித்து அதனுடைய மேற்பார்வையிலே ஊடக கல்வி செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கான ஒரு ஏற்பாடுகளையும் இந்த இடத்திலே செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தினர் கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் இந்த இடத்திலே முன்வைக்கணும். என்றால் அவர் சில நாட்களுக்கு முன்னர் தேர்தல் நோக்கத்துக்காக கூறினாலும் அவர் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒரு ஜனாதிபதியாக இருக்கின்றார். முப்படைகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு இடத்திலே இருக்கின்றார். ஆகவே ஒரு ஊடகத்துறையினுடைய இடம் இராணுவத்தினால் அபகரிக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயம் இதுவரை நிச்சயமாக பெரும்பாலானவர்களால் உணரப்படாத ஒன்றாகவே இருக்கின்றது. ஆகவே ஊடகத்துறையை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையிலே தராகி சிவராம் அவர்களுக்கு நாங்கள் ஒரு கைமாறு செய்யக்கூடிய வகையிலே அவரால் அடிக்கல் நாட்டி வைத்து தொடங்கப்பட்ட அந்த ஊடக கல்லூரிக்கான இடத்தை விடுவித்து அதை யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய ஊடக துறையினரிடம் ஒப்படைத்து அதை தொடர்ச்சியாக செயல்படுவதற்குரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்றும் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த விடயத்திலே தங்களுடைய கோரிக்கைகளை வலுவாக முன்வைத்து அதை செயலுறு பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தினர் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.